நாட்டில் நிலவி வரும் நக்சல்களின் வன்முறையும் சித்தாந்தமும் முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி முடிவு செய்திருக்கிறார். வடகிழக்கில் உள்ள பயங்கரவாதிகள் செய்தது போன்று வன்முறையை கைவிட்டு ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு சரணடையுமாறு நக்சல்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் கேட்கவில்லை என்றால் உங்களின் அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டுவர விரைவில் ஒரு முழுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று பாஜக கூறியிருந்தது. ஒரு காலத்தில் பசுபதிநாத் முதல் ஆந்திரம் வரையில் வழித்தடத்தை அமைக்க நக்சல்கள் திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அவர்களின் திட்டத்தை மோடி அரசு அழித்துவிட்டது. Chhattisgarh இல் தற்போது நான்கு மாவட்டங்களில் மட்டுமே நக்சல் பிரச்சினை இருப்பதால் நக்சல்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் பாதுகாப்பு படையினர் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். Chhattisgarh இல் நக்சல் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நலத்திட்டத்தை உள்துறை அமைச்சகம் விரைவில் உருவாக்கும். வேலை வாய்ப்புகள், சுகாதாரம் மற்றும் பிற துறைகளில் தங்களால் முடிந்தவரை உங்களுக்கு உதவுவோம் என்று பாஜக அரசு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் Chhattisgarh மாநிலத்தின் கரேகுட்டா மலைப்பகுதியில் நக்சலைட்டுகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய ஆபரேஷன் BLACK FOREST நடவடிக்கையில் வீரர்களின் துணிச்சலான பங்களிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் amitshah நேரில் சந்தித்து பாராட்டினார். மத்திய ரிசர்வ் காவல் படை, Chhattisgarh காவல்துறை, மாவட்ட வன பாதுகாப்பு படை மற்றும் கோப்ரா சிறப்பு படையினர் இணைந்து வெப்பமிக்க சூழல், உயரமான மலைகள், வெடிமருந்துகளின் அபாயம் ஆகியவற்றை கடந்து மிகச் சிறப்பாக இந்த ஆபரேஷனை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அவர்களது வீரத்தையும் தியாகத்தையும் கௌரவித்த amitshah, நக்சலைட்டுகள் சரணடையும் வரை, பிடிபடும் வரை அல்லது முற்றிலும் ஒழிக்கப்படும் வரை மோடி அரசு தனது நடவடிக்கைகளை நிறுத்தாது. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நக்சல்கள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதே தங்களின் நோக்கம் என்று உறுதியளித்தார் amitshah. மேலும் கரேகுட்டா மலைப்பகுதியில் நக்சலைட்டுகள் பயன்படுத்தியிருந்த ஆயுத களஞ்சியம் மற்றும் விநியோக அமைப்பை பாதுகாப்பு படையினர் அழித்து மிக பெரிய வெற்றியை பெற்றதாக அவர் தெரிவித்தார். நக்சலைட்டுகள் இதுவரை நாட்டின் குறைந்த வளர்ச்சியடைந்த பகுதிகளில் பள்ளிகள், மருத்துவமனைகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மூடி அரசு திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையாமல் தடுத்ததையும் அதனால் மக்களின் வாழ்வில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் தற்போதைய நடவடிக்கைகள் மூலம் பசுபதிநாத் முதல் திருப்பதி வரையில் இருக்கும் பகுதிகளில் ஆறு புள்ளி ஐந்து கோடி மக்களின் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன என்றும் அவர் வலியுறுத்தினார். இதோடு நக்சல்களுக்கு எதிரான போராட்டங்களில் பலத்த காயமடைந்த பாதுகாப்பு படை வீரர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் விதமாக மோடி அரசு அனைத்து தேவையான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் amitshah உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் Chhattisgarh மாநில முதல்வர் விஷ்ணுதேவ் சாய் மற்றும் துணை முதல்வர் விஜய் சர்மா ஆகியோரும் பங்கேற்று வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.